வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, மதியம் வச்ச சாதம் வந்து மிஞ்சி இருந்தால் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி எக் மசாலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் அடுப்பில் வச்சு கடாய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் தண்ணி எதுவும் இல்லாமல் இருக்கும்போது நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது இதில் கொஞ்சம் சீரகமும் பெருஞ்சீரகமும் போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் அளவு போதும். பாருங்க, பொரிஞ்சு ஊற்றி இப்போது ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் தான், நான் பெருசாக இருந்தால் ஒன்று போதும். நான் சின்னதுன்றபடியாக ரெண்டு வெங்காயம் இது பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது மூணு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். வெங்காயம் ஒரு அரைப்பதம் வத அது பதங்கினா போதும். இந்த மாதிரி டைமில் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுருங்க. இந்த வெங்காயம் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்காக நம்ம வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி. அதுவும் மதியானத்துக்கு சாதம் வந்து மிஞ்சிச்சுன்னா வேஸ்ட்டாக போகுதுன்னு நினைக்காதீங்க. உண்மையாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். அதுவும் ஸ்பைசியாக பண்ணும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து தக்காளி பழம் கொஞ்சம் வெந்து வந்தோன்னு ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள் போடுங்க. அடுத்தது நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மசாலா நல்லா வந்து வேகட்டும். மசாலா போட்டோன்னு வந்து எப்பயுமே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. என்னென்னா மசாலா வந்து தீஞ்சிரும். பாருங்கள், நான் மிளகாத்தூள் போட்டு மஞ்சள்தூள் போட்டு ஒரு நிமிஷம் கழித்து கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா வந்து கொஞ்சம் தாராளமாகவே போடுங்க. ஏன்னா நம்ம பட்டை லவங்கம் எல்லாம் போடையில இல்லை, அதனால் நம்ம இந்த மாதிரி போடும்போது வாசனையாக இருக்கும். இப்போ இந்த மசாலா வந்து ஓரமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒதுக்கி விட்ருங்க.
அதில் வந்து நம்ம வந்து முட்டையை போட்டுக்கலாம். நாலு முட்டை நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுக்கலாம். முட்டை ஊற்றினதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஃபுல்லாக வச்சா தான் நமக்கு வந்து நம்ம சால்ட் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதனால் முட்டையை இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்து போட்டுக்கலாம். ஃபுல் இதில் வச்சு பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி முட்டை வந்து உதிரி உதிரியாக வரும். இப்போ இந்த மசாலாவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு சாதத்தை போட்டுக்கலாம். அதுக்குள்ள நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பெப்பர் இன்னும் போடலை, நம்ம பெப்பர் வந்து லாஸ்ட்டில் தான் போடணும் இறக்கும் போது. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு பெப்பர் போட்டுக்கலாம்.
ஓகே உறவுகளே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.